TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆனையிறவு உப்பளம் மீண்டும் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதை நினைச்சு சந்தோஷப்படுறதா அல்லது கவலைப்படுறதான்னு தெரியல. என்ன ஏதுன்றதை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இந்த ஆனையிறவு உப்பு அல்லது ஆனையிறவு உப்பளம் என்ற அந்த சொல்ல கேள்விப்பட்டாலே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் தமிழ் மக்களாகிய எங்களுடைய வாழ்க்கையில் வந்து இரண்டரை கலந்த ஒரு விஷயம், எங்களுக்கு மிகவும் பிடிச்ச ஒரு உப்பு அந்த ஆனையிறவு உப்பு. அந்த சொல்ல கேட்டாலே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உப்பு என்னவோ உவர்ப்பாக இருந்தாலும் அந்த பேர் வந்து அவ்வளவு இனிப்பாக இருக்கும், ஆனையிறவு உப்பு என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு வந்து திறந்து வச்சு போட்டு அந்த பேரை வந்து மறந்து போயிட்டோம். அதாவது இன்றைக்கு இந்த திறப்பு விழாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெட்டி வந்தவர், கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வந்தவர், வடமாகாண ஆளுநர் வந்தவர், மற்றும் எல்லாரும் வந்துச்சினோம். ஆனால் தமிழ் மட்டும் பெறையில. அது என்னன்னு சொன்னால் ஆனையிறவு உப்பு என்று சொல்லி அந்த பேர் மட்டும் பெறையில. அதுக்கு பதிலாக ரஜ லுணு என்று சொல்லி பேர் வச்சிருக்கணும். முதல்ல அந்த பக்கெட்டை பார்க்கக்குள்ள அதில் வந்து ராஜா எழுதி கிடந்தது. நான் நினைச்சேன் ராஜா அரசர் என்ற அர்த்தத்தில் அப்படி இதை வைக்க போகிறாங்களாக்கும்னு பார்த்தா ஆர்ஏ ஜேஏ வந்து ராஜா இல்லையாம், அது ரஜவாம். ரஜ லுணு, லுணு என்றா உப்பாம். எனவே ரஜ லுணு என்று பேர் வச்சிருக்கணும், ரஜ சோல்டுன்னு வச்சிருக்கணும். இப்போ எதுக்கு ஆனையிறவு உப்பு என்றதுக்கு இப்படி ஒரு பேரை வைக்கணும் என்று கேட்டீங்கன்னு சொன்னால் அங்கே தான் இருக்கு பிரச்சனை. முதல்ல வந்து இந்த அரசாங்கம் வந்து வடக்கில் இருக்கிற சகல கைத்தொழில் பேட்டைகளையும் வந்து திறக்க போகிறோம், இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறோம் என்று சொன்னது வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். முன்னைய அரசாங்கங்கள் செய்ய துணியாத நிறைய நல்ல விஷயங்களை வந்து இந்த அரசாங்கம் செய்யுது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அது பாராட்டுக்குரியது. அந்த வகையில் வந்து வடக்கில் வந்து மூடப்பட்டிருக்கிற சகல கைத்தொழில் பேட்டைகளையும் வந்து மீள திறக்கிறது வந்து உண்மையில வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னால் காவு மட்டும் காவி கடப்பில் கொண்டு வந்து போடுறீங்க, அதுதான் பிரச்சனை. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆட்சிக்கு வந்து ஐந்து மாதங்களுக்குள்ள நாங்கள் இந்த உப்பளத்தை மீள திறந்து விட்டோம் என்று சொல்லி அமைச்சர் சுனில் ஹந்துநெட்டி சொல்றார். அது உண்மைதான். மிக குறுகின காலத்தில் வந்து நடவடிக்கை எடுத்து நீங்கள் செய்துட்டீங்க, அது உண்மைதான். ஏன் அந்த ஆனையிறவு உப்பு என்ற பேரை உங்களால் வைக்க முடியலை? ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டினவர், இந்த மாதிரி நீங்கள் உப்பளம் திறக்க போறீங்களாம் இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி, எனவே அதனுடைய பேரை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தணும். ஆனையிறவு உப்பு என்று வையுங்கோ அல்லது குறிஞ்சா தீவு உப்பு என்று வையுங்கோ, இதுதான் அதனுடைய பாரம்பரியமான பேர்கள், அந்த பேரை வந்து விட்டுறாதீங்கன்னு சொல்லி பதினெட்டாம் தேதியே சொன்னவர். ஆனால் அதை பற்றி நீங்கள் கணக்கெடுக்காமல் இப்போ வந்து ரஜ லுணு என்று வச்சுக்கிறீங்க பேரை. ஏன் அப்படி பேரை வச்ச நீங்கள்? அப்போ ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு பேரை வைக்கும்போது அது ஒரு பிராண்ட் என்ன, அந்த பிராண்ட் வந்து உலகம் முழுக்க பரவும். ஏன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ஆனையிறவு உப்பு, ஆனையிறவு உப்பில் ரஜ லுணு என்று இவங்க பேர் வச்சுக்கிற அந்த உப்பை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய போறதாக அமைச்சர் சொல்லியிருக்கார். எனவே வெளிநாடுகளுக்கு போயக்குள்ள வந்து ரஜ லுணு என்றால் அதில் என்ன அர்த்தம் இருக்குது, என்ன அர்த்தம் இருக்குது? அதுக்கு பதிலாக வந்து ஆனையிறவு உப்பு என்று சொல்லி அதனுடைய உண்மையான பேரை நீங்கள் வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு நிறைய லாபங்கள் இருக்குது. அதை நான் பிறகு சொல்றேன். வெளியில போர்டு வச்சுக்கிறீங்க ஆனையிறவு உப்பளம் என்று சொல்லி அந்த வெளியில இருக்கிற போர்டில் பேர் வச்சுக்கிறீங்க. ஆனால் உப்பு பேக்கெட்டில் வந்து ரஜ லுணு ஏன் எழுதணும், ஏன் எழுதணும்? அப்போ கொழும்புல வந்து முடிவெடுக்கும் போது அல்லது அங்கே கைத்தொழில் அமைச்சில் வந்து இந்த பேரை வைக்கணும் முடிவெடுக்கும் போது அரசாங்கம் சார்பாக வடபகுதியில் செயல்படுற அமைச்சரும் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் என்ன சொல்லியிருக்கணும்? இது இந்த மக்களுடைய வாழ்வியலோட சம்பந்தப்பட்ட பெயர், இந்த தமிழ் பகுதியில் வந்து உற்பத்தி செய்யப்படுற நிறுவனத்துக்கு தமிழ் பேர் வச்சா தான் சரியா இருக்கும், அதுதான் முறையாக இருக்கும் என்று சொல்லி நீங்களாம் எடுத்து சொல்லணும். ஆனால் நீங்களே வந்து அதை எடுத்து சொல்லாமல் அதை சுட்டி காட்டாமல் பேசாமல் இருக்கிறது தான் இங்கே வந்து ஏமாற்றமாக இருக்குது. யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது ஆனையிறவு உப்பளம். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரைக்கும் யுத்தம் தீவிரமடைகிற அந்த காலப்பகுதி வரைக்கும் மிக சிறப்பாக செயல்பட்டு ஏராளமான உப்பை வந்து உற்பத்தி செய்தது. எனவே அவ்வளவு பெருந்தொகையான உப்பை வந்து உற்பத்தி செய்து நாட்டினுடைய உப்பு தேவைக்கு வந்து மிகப்பெரிய பங்களிப்பு செய்தது இந்த ஆனையிறவு உப்பளம். இப்ப வந்து அரசாங்கம் அதை சரியான முறையில ப்ராப்பரான வேலை வந்து ஆரம்பிச்சிருக்குது. ஒரு மணத்தியாலத்துக்கு வந்து ஐயாயிரம் கிலோகிராம் உப்பை வந்து உற்பத்தி செய்ய முடியுமாம். அதற்கேற்ற நவீன இயந்திரங்கள் எல்லாம் அங்கே பூட்டப்பட்டிருக்காம். அதுல வந்து ஏராளமான இளைஞர் யுவதிகளுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்காம். எல்லாமே ஓகே, எல்லாமே சரிதான், எல்லாமே வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் நான் சொன்ன மாதிரி காவு மட்டும் காவி எதுக்கு வந்து கடப்பில் கொண்டு வந்து போடுறீங்கள்? ஏன் அந்த பேர் விஷயத்துல வந்து பிளவுறீங்கள்? அந்த பிரதேச மக்களுடைய ரத்தத்துல ஊர்ன அந்த பேரை வந்து வைக்கிறதுல உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் உரையாற்றியக்குள்ள மிக முக்கியமான ஒரு விஷயம் சொன்னவர். என்னென்னு சொன்னா, இந்த நாட்டில் வாழ்ற மக்களுக்கு அந்தந்த மக்களுக்கு அந்தந்த தாய்மொழியில பேசுறதுக்கான உரிமை இருக்குது, தாய்மொழியில வந்து அரசு சேவைகளை வந்து பெற்றுக்கொள்றதுக்கான உரிமை இருக்குது. அவர்கள் தங்களுடைய தாய்மொழியில வந்து ஒரு காவல்துறை நிலையத்தில் போயிட்டு முறைப்பாடு செய்யறதுக்கும் உயர் அதிகாரிகளோட கதைக்கிறதுக்கும் சகல உரிமையும் அவர்களுக்கு இருக்குது. அதை வந்து நாங்கள் உறுதிப்படுத்தணும், அதை வந்து நாங்கள் பறிக்க முடியாதுன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் பேசினவர். அந்த உரைக்கு நிறைய பலத்த கைதட்டெல்லாம் வந்தது. அந்த உரையை எடுத்து நாங்கள் கூட இங்கே காணொலியில் சொல்லியிருந்த நாங்கள் இந்த மாதிரி ஜனாதிபதி வந்து மொழியை பற்றி இவ்வளவு அழகாக உரையாற்றியிருக்காருன்னு சொல்லி நாங்கள் கூட சந்தோஷப்பட்ட நாங்கள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி நினைக்கிறது உண்டாகவும் அங்கே செயல்படுத்துறது, அதை செயல்படுத்துகிற அமைச்சர்கள் மற்ற மற்ற ஆட்கள் செயல்படுத்துகிற விதம் வந்து வித்தியாசமாகவும் இருக்குது. அப்போ அந்தந்த பிரதேச மக்களுடைய மொழியை வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்கள், அந்த மொழி உரிமையை வந்து காப்பாற்றுறீங்கன்னு சொன்னால் ஏன் ஆனையிறவு உப்பு என்று சொல்லி பேர் வைக்கல? அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய கீதத்தை வந்து தமிழில் பாடுறீங்க, கேட்க சந்தோஷமா இருந்தது. ஓம் தானே? ஜனாதிபதி தன்னுடைய வரவு செலவு திட்ட உரையில வந்து மலையகம் என்ற சொல்ல வந்து தமிழ்ல சொல்றார், மலையகம் என்று சொன்னவர். அதை கேட்கவும் சந்தோஷமாக இருந்தது. அப்படியெல்லாம் செய்து கொண்டு வர நீங்கள் ஏன் இந்த விஷயத்துல வந்து பிளவிட்ட நீங்கள்? அதை விட முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. இப்ப ரஜ லுணு என்று வைக்கிறதுல ஒரு அர்த்தமும் இல்லை, அதுல ஒரு பிரியோசனமும் இல்லை. ஆனா நீங்க ஆனையிறவு உப்புன்னு பேர் வச்சீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் போது வெளிநாட்டில் இருக்கிறவன் கையில வந்து அந்த உப்பு பாக்கெட் வரும்போது அவனுக்கா பார்ப்பான், ஆனையிறவு உப்பு, கஷ்டப்பட்டு தான் வாசிப்பான், ஆனையிறவு உப்பு என்று வாசிப்பான். வாசி போட்டு அதென்ன ஆனையிறவு என்று போட்டு கூகுளில் தேடுவான். தேடும்போது ஓஹோ, இலங்கையினுடைய வடபகுதியில் வந்து யுத்தம் நடந்த இடத்துல வந்து இப்போ ஒரு உப்பளம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த உப்பளத்தில் வந்து நிறைய உப்புக்கள் வந்து உற்பத்தி செய்யப்படுது எண்டி போட்டு ஸ்ரீலங்காவுக்கு அடுத்த முறை டூர் வரும்போது ஒருக்கா ஆனையிறவுக்கும் போய் பார்த்துட்டு வருவோம், அந்த உப்பளத்திற்கா போய் பார்த்துட்டு வருவோம், அப்படி ஒருக்கா யாழ்ப்பாணத்தையும் சுற்றி பார்த்துட்டு வருவோம் எண்டி போட்டு வருவாங்க. அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன இடங்களையும் கிராமங்களையும் நகரங்களையும் வந்து ஒரு பிராண்டாக மாற்றும் போது, ஒரு ஃபேமஸான பிராண்டுக்கு வச்சு அது வந்து வேர்ல்டு ஃபேமஸ் ஆகும்போது என்ன நடக்கும்? டூரிஸ்ட் வந்து அதனால் ஈர்க்கப்படுவினம், அந்தந்த இடங்களுக்கு போய் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுவினம். எவ்வளோ காலத்துக்கு தான் கொழும்பையும் காலியையும் கண்டியையும் நுவரெலியாவையும் காட்டி கொண்டிருக்க போறீங்க? எனவே இந்த மாதிரியான இடங்களை வந்து நீங்கள் பிரபலப்படுத்தணும், அதை தேடி ஆட்கள் வருவினம். அதுக்கு நானே ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஜெர்மனியில் நான் விரும்பி போன ஒரு மாநிலத்தின் பேர் வந்து பவேரியா. எனக்கு தெரியுமா ஜெர்மனியில் வந்து பவேரியான்ற இடம் இருக்குன்னு சொல்லி? தெரியாது. அது எப்படி தெரிய வேண்டி வந்தேன்னு சொன்னால், பிஎம்டபிள்யூ வந்து ஒரு ஃபேமஸான கார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ எனக்கு ஒரு கேள்வி வந்தது, பிஎம்டபிள்யூ என்றா என்னென்னு சொல்லி. அதை வந்து கூகுளில் தேடி பார்க்கக்குள்ள Bavarian Motor Works, Bavarian Motor Works அதனுடைய சுருக்கம் தான் வந்து பிஎம்டபிள்யூ என்று வந்தது. அப்போ பவேரியன்டா என்னென்னு சொல்லி தேடி பார்க்கும்போது ஜெர்மனியில் வந்து பவேரியா என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு மாநிலம் இருக்காம். ஜெர்மனியில் இருக்கிற மாநிலங்களே வந்து மிகப்பெரிய மாநிலம் பவேரியா என்ற ஒரு மாநிலம். மிகவும் இயற்கை அழகும் செல்வ செழிப்பும் நிறைந்த ஒரு மாநிலம் பவேரியா. அங்கே தான் பிஎம்டபிள்யூனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து சின்ன வயசுல வந்து அங்கே தான் படித்தவர், உலும்மன்ற இடத்துல தான் அவர் பிறந்தவர். இந்த மாதிரியான செய்திகளை வந்து கேள்விப்படையக்குள்ள அந்த பவேரியாக்கு ஒருக்கா போய் பார்க்கணும், அங்கே போய் நேராக பார்க்கணும் மாதிரி இருந்தது. சொன்னபடி அங்கே போய் பார்த்தா அவ்வளவு ஒரு அழகான இடம், அவ்வளவு இயற்கை நிறைந்த, அவ்வளவு ஒரு கலை கலாச்சாரம் நிறைந்த ஒரு இடம் தான் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய பவேரியா என்று சொல்லப்படுற ஒரு மாநிலம். அப்போ அந்த மாநிலத்தை பற்றி நாங்களே கூகுளில் தேடி பார்க்க வேண்டி வந்தது. ஏன் அந்த மாநிலத்துக்கு போக வேண்டி வந்தது? ஏன் போக வேண்டி வந்தது? ஏன்னு சொன்னால் பிஎம்டபிள்யூ என்று சொல்லப்படுற ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் பிராண்டால தான் அது வந்தது. இதனுடைய காரணத்தால் அப்படி ஒரு நன்மை நடந்தது. நான் போன மாதிரி இன்னும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான டூரிஸ்ட் வந்து அந்த பவேரியா மாநிலத்துக்கு போயிருப்பாங்க. ஓம் தானே? இதுதான் அந்த விஷயம். அதாவது வந்து ஆனையிறவு உப்பு என்று நீங்கள் பேர் வச்சு அதை ஃபேமஸ் ஆக்கும்போது நிறைய டூரிஸ்ட் வந்து பார்ப்பாங்க, அது என்ன ஆனையிறவு இருக்கோ போய்த்தான் பார்ப்போமே என்று சொல்லி போவாங்க. அதே மாதிரி தான் எவியோன் என்று சொல்லி ஒரு பிரபலமான தண்ணி ஒன்று இருக்குது. அப்போ எங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அது என்ன எவியோன் எவியோன் என்று சொல்லி. பிறகு தேடி பார்த்தா பிரான்ஸ்ல வந்து எவியோ லே பா என்று சொல்லி ஒரு சின்ன கிராமம் ஒன்று இருக்குது, எவியோ லே பா என்று சொல்லி. அந்த எவியோ என்ற சொல்ல எடுத்து ஆங்கிலத்தில் எவியன் என்று வச்சுக்கிறாங்க அந்த தண்ணிக்கு. அதே மாதிரி யூகேல வந்து பக்ஸ்டன் வாட்டர் என்று சொல்லி ஒரு தண்ணி போத்தல் ஒன்று இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், யூகேல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் பக்ஸ்டன் வாட்டர். அது என்ன பக்ஸ்டன் என்று சொன்னா இங்க டெர்பிஷேர் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு மாவட்டம் ஒன்று இருக்குது. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் பக்ஸ்டன். அதே மாதிரி ஃபேமஸான சிகரெட் ஒன்று இருக்குது பிரிஸ்டல் என்று சொல்லி. அது என்ன பிரிஸ்டல்? யூகேல இருக்கக்கூடிய பிரிஸ்டல் என்ற ஒரு நகரம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபேமஸான பிராண்டும் ஒவ்வொரு நகரங்களையும் ஒவ்வொரு கிராமங்களையும் வந்து பிரதிநிதித்துவப்படுத்தும் போது அது வந்து ஃபேமஸ் ஆகுது. அங்கே வந்து டூரிஸ்ட் வெறிவினம், அது வந்து உலக மக்களால் வந்து கவனிக்கப்படும். அதே மாதிரி தான் எங்கட ஆனையிறவு உப்பை வந்து நீங்கள் பிரபலப்படுத்தினீங்கன்னு சொன்னால் அதை வச்சுக்கொண்டே நிறைய டூரிஸ்ட் வந்து எதிர்காலத்தில் வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து மூளையை பயன்படுத்தணும். அதை விட்டு போட்டு ரஜ லுணு என்று வச்சா அதில் என்ன அர்த்தம் இருக்குது, அது யாரு தெரிய போகுது? அது ஒரு கொமனான பேர், பொதுவான பேர், ஓம் தானே? எனவே டூரிஸ்ட் வெறினம் பெரியல, அது வேற பிரச்சனை, அதுக்கு ஒரு ஓரமாக வைப்போம். அது நான் உதாரணத்துக்கு சொன்னது.
ஆனையிறவு உப்பு என்றது அந்த மக்களுடைய வாழ்க்கையில இரண்டரை கலந்த ஒரு சொல். அது ஒரு பாரம்பரியமான நீண்ட காலமாக பாவனையில் இருந்த சொல். அந்த சொல்லை நீக்கி போட்டு இப்படி ஒரு தொழிற்சாலையை திறந்து வைக்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. எனவே அரசாங்கம் இப்போதானே ஆரம்பிச்சுக்கிறீங்க, இன்றைய தானே ஆரம்பிச்சுக்கிறீங்க, ஒன்றுமே கெட்டு போகல. உடனடி நடவடிக்கை எடுத்து மக்களுடைய வேண்டுகோளையும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வேண்டுகோளையும் ஏற்று அதுக்குரிய சரியான பேரை மாற்றினீங்கன்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு தான் நல்ல பேர் கிடைக்கும், இன்னும் உங்களுக்கு தான் நல்ல பேர் கிடைக்கும், இல்லை வேறு யாருக்குமே இல்லை. எனவே அதற்குரிய நடவடிக்கைகளை வந்து அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் துறை சார்ந்த சகல அமைச்சர்கள், அதிகாரிகள் எல்லோரும் வந்து இதை எடுத்து சொல்லி இந்த பேரை வந்து மாற்றணுன்றதான் எங்களுடைய விருப்பம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.